அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, மகம் நட்சத்திரம். பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இவைகளை வைத்து நாம் பார்க்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் முக்கியமானது. இதிலும் நுணுக்கமானது, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள் வரும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நூற்றி எட்டு பாதங்கள். இவைகளை முழுமையாக அறிந்தால்தான் ஜோதிடத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த முயற்சியில் இன்று முதல் நாம் இறங்குகின்றோம். ஒவ்வொரு பாதத்திற்கும் உண்டான தன்மை என்ன என்று பார்ப்போம். உதாரணமாக முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் உண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நூற்றி எட்டு பாதங்கள். மேச ராசி அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் ஒன்பது பாதங்கள். அஸ்வினி பரணி அடங்குகிறது. செவ்வாய் கோபம் ஒரே பலனை சொல்லுகின்றோம். ஆனால் ஒரு ராசிக்கு ஒன்பது பலன்களை சொல்ல வேண்டும். அந்த நுணுக்கம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நுணுக்கம், அதை அறிய முயற்சிக்கின்றோம். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். அஸ்வினி ஒன்றாம் பாதம் விசேஷத்தன்மை என்ன? அழைக்காமலேயே உதவிக்கு வரும் அருமை நட்புகள் அவைகள், சந்தேகமே வேண்டாம். செயல் வீரர்கள், பரபரப்பானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். நல்லதை செய்தால் திருப்பி நமக்கு நல்லதை செய்வார்கள். அதை போல் கெடுதல் செய்தால் கெடுதல் செய்வார்கள். உங்களை காட்டும் கண்ணாடி போல் இருப்பார்கள். துரிதமானவர்கள். ஒரு அலுவலகத்திலோ மற்ற இடத்திலோ ஏதோ ஒரு இடத்திலே வேலை பார்க்கும்போது தனது வேலை முடிந்து விட்டால் முடிந்து விட்டதே என்று ஓய்ந்து இருக்க மாட்டார்கள். அடுத்தவருக்கு உதவிடப் போவார்கள். உதவிடப் போகாமல் இருக்க அவர்களால் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு குணம் அவர்களுக்கு பிறப்பிலேயே உண்டு. அப்படி என்றால் அவர்களை உதவும் கரங்கள் என்று சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இந்த அஸ்வினி ஒன்று என்பது உதவும் கரம் என்பதற்கு பொருத்தமான ஒரு நட்சத்திரம். அன்பர்களே, அஸ்வினி ஒன்று பார்த்தோம். இனி இரண்டு, மூன்று, நான்கு என்று இருபத்தி ஏழு ராசிகளுக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் செய்யும் வேலையில் ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படலாம். தெளிவு இல்லாத காரணத்தால் சற்று கவனம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் திறமையை வித்தையை காட்டி எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை அடையும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு செயல் என்றோ செய்திருக்க வேண்டிய ஒரு நல்ல செயல், காலம் தாழ்த்தியாவது இன்று நீங்கள் அதை செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, சற்று கவனம் வேண்டும். வீண் செலவீனம் இருக்கிறது மற்றும் பொது இடங்களில் அல்லது ஒரு சபையில் பேசக்கூடாத ஒரு பேச்சை நீங்கள் பேசிவிடுவதாகவும் காட்டுகிறது. கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள். தன்னம்பிக்கையோடு ஒரு செயலினை செய்து அந்த செயலில் வெற்றி பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய பொழுதை மனதில் வைத்துக்கொண்டு அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில தேவையான செயல்களை நீங்கள் செய்து முடிக்கும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். இரண்டு நன்மைகள் உண்டு. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இந்த இரண்டு நன்மையும் இன்று நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். தொழிலில் மேன்மை இன்று உண்டு. இன்று நீங்கள் செய்த ஒரு காரியம் பலருடைய பாராட்டை பெறும்.
தனுசு ராசி அன்பர்களே, போதிய கவனம் வேண்டும். தேவையில்லாமல் ஏன் இதை செய்தோம் என்று நீங்கள் வருந்துகின்ற நாளாக இந்த நாளை காட்டுவதால் எதை செய்தாலும் தேவையா என்று அறிந்து சுதாரித்து சூதானமாக செய்ய வேண்டும். மகர ராசி அன்பர்களே, தெரியாத ஒன்றை நீங்கள் இன்று செய்து அதில் வெற்றியும் பெறுகின்றீர்கள். நீங்களே நம்ப முடியாத ஒரு வெற்றியை இன்று பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். மங்களகரமான ஒரு காரியத்தை இன்று நீங்கள் தலைமையேற்று நடத்துவீர்கள். அது போன்ற ஒரு விஷயம் நடப்பதற்கு நீங்கள் காரணகர்த்தாவாக இருப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் அடுத்த ஒரு விஷயத்தில் அனாவசியமாக தலையிடக்கூடாது. முழுமையாக புரிந்து கொள்ளாமல் ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடாது. இந்த இரண்டையும் கவனித்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.